இப்போ நம்ம meiyon Globalல moringa diptea பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. Moringa diptea அப்படின்னா காப்பி பவுடரோ பால் பவுடரோ அந்த மாதிரி கிடையாதுங்க. இது வந்து மு முழுக்க முழுக்க முருங்கையை பேஸ் பண்ணி வர ஒரு டீ ரகம் இது. இது வந்து எப்படின்னா நம்ம ஃபார்மில் வந்து இயற்கை முறையில் முருங்கை இலையை சாகுபடி செஞ்சு அதை பறித்து அதை நிழல்ல காய வச்சு அதுக்கப்புறம் அதை டீ கட் லீவ்ஸாக கட் பண்ணி அதை நம்ம diptea மிஷினில் இது பண்ணி ஃபில் பண்ணி அதை டீ பேக்ஸாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. இதில் வந்து எப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல சுடுதண்ணியில் இந்த டிப்டியை போட்டு அதோட எசன்ஸ் ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் இறங்குற வரைக்கும் வெயிட் பண்ணி, வேணுங்கிறவங்க கனி ஹனி சேர்த்துக்கலாம், வேண்டாம்னா ஹனியை நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்னா ஒன் மந்த்தில் நீங்கள் கண்டிப்பாக இதோட ரிசல்ட்டை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் organic கை பேஸ் பண்ணி வர்ற ஒரு டீ ரகங்க இது.